வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மகாகவி பாரதியின் கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். பிற நாடுகள் என்ற தலைப்பில் பெல்ஜியத்திற்கு வாழ்த்து என்ற கவிதையில் இன்றைய பகுதி. யாருக்கே பகை என்றாலும் யார் மிசை இவன் சென்றாலும் ஊருக்குள் எல்லை தாண்டி உத்தரவெண்ணிடாமல் போருக்கு கோலம் பூண்டு புகுந்தவன் செருக்கு காட்டை வேருக்கும் இடமில்லாமல் வெட்டுவேன் என்று நின்றாய். அரசியலில் தன் நண்பனுக்கு பகைவன் தனக்கு பகைவன் என்பதெல்லாம் சர்வசாதாரணமான விஷயங்கள். அதை குறிப்பிட்டு பாரதி சொல்கிறார், இந்த பெல்ஜிய தேசம் சொல்வதாக, நீ யாருக்கு வேண்டுமானாலும் நண்பனாக இருக்கலாம், அல்லது நீ யாருக்கும் பகைவனாகவும் இருக்கலாம், அதெல்லாம் உன் விருப்பம், நாங்கள் அதில் தலையிடுவதில்லை, நாங்கள் உண்டு எங்கள் வேலை உண்டுன்னு தானே இருக்கோம். ஆனால் எங்கள் ஊருக்குள் நீ எல்லை தாண்டி படையெடுத்து வந்திருக்கிறாயே, இதை எப்படி நாங்கள் அனுமதிக்க முடியும்? இப்படி படையெடுத்ததற்கு என்ன காரணம்? உன்னுடைய ஆணவம். அதை பாரதி என்ன அழகான வார்த்தை பயன்படுத்துகிறார் பாருங்க. காடு, அடர்ந்த காடு என்பது மண்டி கிடக்கும். அந்த அடர்த்தியை மீறி சூரியனின் கிரணங்கள் உள்ளே செல்ல முடியாது. அப்படி ஒரு செருக்கு காடு. ஏன்னா அறிவு இருந்திருந்தால் இந்த செயல் செய்திருக்க மாட்டாய். ஆனால் அறிவின் கிரணங்கள் உள்ளே செல்ல விடாமல் உன்னுடைய ஆணவம் தடுத்து நிற்கிறது. அப்படிப்பட்ட அந்த செருக்கு காட்டை பெல்ஜியம் எப்படி வெட்டுகிறதாம்? வேருக்கும் இடமில்லாமல். ஒரு பகையை போக்குவதானால் வேரும் வேரடி மண்ணும் இல்லாமல் போக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா? அதுபோல பாரதி சொல்கிறார், உன்னுடைய ஆணவத்தினுடைய அந்த வேருக்கு கூட இடமில்லாமல் வெட்டி வீழ்த்துவோம் என்று பகைவனை எதிர்த்து நின்றாய். இந்த உள்ள துணிவு வாழ்த்துதலுக்கு உரியது. தோல்வியா ஜெயமா என்பது அடுத்தது. மனோதிடம், மன உறுதி கொண்டு பகைவனை எதிர்த்து நின்ற அந்த தீரத்தை, வீரத்தை பாராட்டியே ஆக வேண்டும். வாழ்விலும் அப்படித்தான். மரணம் என்பது நிச்சயம்.
நன்மைக்காக நாம் குரல் கொடுத்தோம் என்கிற மன நிறைவு ஒவ்வொரு மனிதருக்கும் அவசியம். கோழைகளாக இருப்பதை விட நன்மையின் பக்கம் துணிந்து நிற்பது மேலானது. தொடர்ந்து சிந்திப்போம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.